அதே கோழிய சின்ன வயசுல புச்சு ஊర్చது இது ரெண்டு ஒண்ணு தான ஓஹோ அப்படியா ஏப்பா இத முதவே சொல்ல கூடாத நான் அர்க்க கண்டு புரிஞ்சிட்டேன் இதே ஒரு மாங்கா மடையனர்தான் விசாரிக்காம கொள்ளாம வாங்கிட்டு போயிருப்பான்ல போயிருப்பா இல்ல ஒரு டெக்னிக் வேணுப்பா கேட்டவனா நானே வெட்டிக்கிறேன் அப்படியா ம் போடு ஆ ஹேளோ பருவா 35 45 ஒரு 80 பாடா குடுற ஏதானா चलற ஓகே ஆ வா போலாம்

ரெண்டு கோழி ஒரே கோழி சொல்லி எப்படி விக்கலாம் என்ன பச்சிக்கிற ஆ கோழி வாங்குறதுல டிகிரி வருவாங்களா இல்லையா அவர் மூணு நாரு நீ என்ன பச்சிக்கிற கேட்ட ரெண்டு அப்போ அப்ப உங்களுக்கு வேற மாதிரி சொல்லணும் தோ பார் அங்க ஒரு சின்ன பையன் போட்டா இருக்கதே தெரியதா தெரியதே யார் தெரியலையா அது நான்தா ஏழு வயசுல ஏத்தது பக்கத்துல ஒரு ஆள் போட்டா இருக்கதா அது ஏத்தடா அது நீதா ஆ தெரியதா ஆ 27 வயசுல ஏத்தது அது சின்ன வயசுல ஏத்த போடும்

அப்புறம் என்ன கூத்தாடு கூத்தாடி போட்டோடை தாண்டே ஐயோ சட்டை எரிஞ்சு போச்சு தெரிஞ்சா என்ன தொலைச்சிடுவாங்களே தெரியாம மடிச்சு குடுத்துடுவோம் முதலாளி தேய்கிற நம்பர் தேய்ச்சி எடுத்துட்டு வாங்க

என்ன பத்தி ஆயிரம் கேவலமா பேசு மூஞ்சில காரி கூப்பு நாளே நாலே நாலே ஹெச் பொடிக்கு ஹெச் புடிக்கு பரதேசி பண்ணாடா ஹூ இது சாரி ஆனா என் தொழில மட்டும் கேவலமா பேசாத இது வரைக்கும் நான் எல்லா மாதிரி துணியும் இஸ்திரி போட்டிருக்கிறேன் டெரி காட்டனு டெர்லின்னு உள்ளி உள்ளி சொல்லி சொல்லி தடி இதெல்லாம் என்கிட்ட சொல்ற இது வரைக்கும் யாருக்கிட்ட இருந்த கம்ப்ளைண்ட் கிடையாதியா நீ ஓட்டர் சட்டைய குடிச்சு விட்டு என்ன வம்பு கிடைக்கிற குடிச்சிட்டு பொட்டிய போட்டிய சட்டைய ஓட்டைய போட்டது இல்லாம பேச்சு வரைய வண்டி போச்சு

இஸ்திரி பொட்டி வண்டி அத்தை ஒடச்சிட்டியே அவர் ஆயரரூபா கொடுன்னு நாங்கள் தகராறில் நோக்காலே அவன் காசு கேட்குறான் ஒரு ஆயரூபா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து தொடரத்துங்க நினச்சே அறிவு வெட்டவனு ஆயிரம் ரெண்டாயிரங்கிறது உனக்கு சாதாரணமா இருக்கா நான் கீழே இறங்கி வரேன் இந்தப்பா பணம் கொண்டு வந்து கொடுப்பாரு கார் கண்ணாடி கண்ணாடி உடச்சிடறீங்க ஆ வாங்க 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 கப்புன்னு பண்டை எடுத்து கொடுத்திங்கன்னா போடலாம் அவன் வேலை நிறையா இருக்குதுங்க ஏவ் ஓ ஆள் செஞ்ச வேலைக்கு அவனில் என கொடுக்கணும்

ஒரு மாதிரிக்காக நீங்க கண்டிப்பா பிச்சை எடுத்தே ஆகணும் என்ன என்னடா உங்களோட ரோதனையா போச்சு உள்ள நுழையும் போதே செருப்புக்கு சீட்டு கோயிலுக்குள்ள போனா அர்ச்சனை சீட்டு சாமியை பார்க்கணும்னா ஸ்பெஷல் சீட்டு கோவிலுக்கு பின்னால ஒரு கும்பல் மூணு சீட்டு வெளியே வந்தா லாட்ரி சீட்டு ஊருக்குள்ள போனா கண்ட எல்லாம் எம்எல்ஏ சீட்டு என்னடா ஒரே சீட்டு மையமா போச்சு ஐயா ஒரே ஒரு சீட்டு மட்டும் வாங்கிக்கங்க திரும்ப தாம்பரம் போகணும் ஏன்டா நாய உன்ன தாம்பரத்துல இருந்து தந்தி கொடுத்தா வர வச்சேன் ஏன்டா ஊர் ஜனங்கள சோம்பேறி ஆகிறீங்க ஓஹோ அண்ணே பிச்சு எல்லாரும் தொண்டைகளையே கத்தி பிச்சு கேட்கிறாங்க உனக்கு என்ன ஒய்யார்த்து கேட்க கூடாதா முடிஞ்சா போடு இல்லைன்னா இது கௌரவ பிச்சியா நான் போட்டு நீ வாங்க வேண்டியிருக்கு இதுதான் நேரங்கிறது ஏன் நொய் நொய் கத்துறீங்க அந்த பெரியவர்கிட்ட இருபது ரூபா போட்டிருக்கேன்

நான் ஒரு கோடீஸ்வரன் என்னையா பெரிய கோடீஸ்வரன் எங்க தலைவர் விடவா எங்கயா நம்ம தலைவர் தலைவர் பேங்க்ல பணத்தை டெபாசிட் பண்ணியிருக்காரு அவர் வராரா தலைவர் என்னப்பா அங்க கலாட்டா ஒரு நான் மெம்பர் நம்ம ஏரியாவுல வந்து பிச்சை எடுத்து வந்தாரு என்ன அந்த கல தலைவர் யாரப்பா நீ நான் ஒரு பணக்காரன் ஒரு பரிகாரத்துக்காக இந்த கோயிலில வந்து பிச்சை எடுத்தேன் அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா ஏப்பா நீ मेंबर கால்லாம வந்து பிச்சை எடுத்தியோ

பைய கொடுத்துரு இப்ப போய் என்ன நீ வேற ஒரு பணத்தை குடியா